அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா.
தாயே.
அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் தாத்தா.
அபய குரல் கொடுத்து அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. ஓ அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் ஆத்தா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம்.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபர சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா.
தாயே.
அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் தாத்தா. எங்கும் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம்மா. எங்கும் நிறைந்தவளே எங்க முத்து மாரியம்மா, எல்லோரையும் வாழ வைக்கிற சமயபுரம் மாரியம். அத்தோர ஆத்தா காத்து இருப்பா, அன்பால நம்மள காத்து நடப்பா.
ஆத்தோரோ ஆத்தா காத்து இருப்பா, அன்பாலே நம்மளே காத்து நடப்பா.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம்.
தாயே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபர சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா.
தாயே.
அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் தாத்தா. கட்டோடு கட்டார கட்ட கண்டே, அங்க பம்ப உடுக்க போட்டு ஆட கண்டே.
ஆத்தா.
கட்டோடு கட்டார கட்ட கண்டே, அங்க பம்ப உடுக்க போட்டு ஆட கண்டே. அருளாடி உருமாறி ஆடி வந்தே, சமயபுரத்தாலே அங்கே கண்டே.
அருளாடி உருமாறி ஆடி வந்தே, சமயபுரத்தாலே கண்டு வந்தே.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபரா சக்தி ஓம்.
போடு. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதிபர சக்தி ஓம்.
அபய குரல் கொடுத்தா அந்த நேரம் ஓடி வரும் சமயபுரத்து ஆத்தா. அருள்மிகு சன்னதிக்கு ஒரு முறை வந்தாலே துன்பமெல்லாம் பறந்திடும் தாத்தா. அருமையான பக்க மேளம், அருமையான ஒலிபெருக்கி, அருமையான ஒலிபெருக்கி வெகு சிறந்த முறையில் ஒலி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ கருப்பசாமி ஒலிபெருக்கி நிலையத்திற்கு எனது சார்பாகவும் எனது கலை குடும்பத்தின் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு எந்த ஒரு செயல் தொடங்கினாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியை வணங்கணுமா இல்லையா?
அம்மா. சரி. அம்மா.
அந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகினா யாரியா?
யாரு?
இந்த பூமியில இந்த பிரபஞ்சத்துல ஒரு ஒரு உயிரும் வாழணும் அப்படின்னா முக்கியமான ஒண்ணு என்ன?
சரி. அம்மா. என்னது?
நீரின்றி அமையாத உலகம் வள்ளுவன் பாடிட்டு போயிட்டான்ல.
ஆமா.
அப்படி அந்த நீர் வான்மேகங்கள்ல இருந்து பொழியும் பொழுது அதுக்கு பேர் என்ன?
மாறி. அந்த மாரிக்கு உருவம் கொடுத்து சித்திரையில திருவிழாவும் பங்குனியில படுகாலமும் வைகாசியில உற்சவம் கொண்டாடிட்டு இருக்கோம்ல.
மாறி. அம்மா. அம்மா. கண்டிப்பா.
அப்படிப்பட்ட அந்த உன்னத தாயை பத்தி ரெண்டு வார்த்தை பாடாம போனா நல்லா இருக்கும் ஐயா.
சரி. அம்மா. அம்மா.
ஹல் ஹல். பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுவினை தீர்ப்பவளே, கேட்டதெல்லாம் கொடுப்பவளே, ஊரெல்லாம் வாழ்பவளே, உலகாளும் நாயகியே, கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்ட மாரி நீ வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுவினை தீர்ப்பவளே, கேட்டதெல்லாம் கொடுப்பவளே, ஊரெல்லாம் வாழ்பவளே, உலக ஆளும் நாயகியே. கெடுவினை தீர்ப்பவளே, கேட்டதெல்லாம்
கேட்டதெல்லாம் தருபவளே, ஊரெல்லாம் ஆள்பவளே, உலக ஆளும் நாயகியே.
கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி, வேதம் கொண்ட மாரி நீ வீரமகாளி.
கோபம் கொண்ட நீலி என் குங்குமக்காரி, வேதம் கொண்டதாயி என் வீரமகாளி.
பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. அடி ஊரு செழிக்க வேணும், உத்தமன ஒழிய வேணும்.
ஊரு செழிக்க வேணும், உத்தமர வைய வேணும்.
அடி உன்னால ஒரு மக்கள் நல்லா இருக்க வேணும்.
அடி உன்னால ஊரு மக்கள் நல்லா இருக்க வேணும்.
அடி நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும். அடி உன்னால நாட்டு மக்கள் நல்லா இருக்க வேணும். ஊரு செழிக்க வேணும், உறவு வளர வேணும், உன்னால ஒரு மக்கள் நல்லா இருக்க வேணும். நாடு செழிக்க வேணும், நல்ல மழை பொழிய வேணும், உன்னால நாங்கள் எல்லாம் நல்லா இருக்க வேணும். கோபம் வந்த நீலி நீ குங்குமக்காரி, வீரமந்த மாரி நீ வீரமகாளி.
கோபம் கொண்ட நீலி என் குங்குமக்காரி, வேதம் கொண்டதாயி என் வீரமகாளி.
பேரு பெற்று விளங்குகின்ற அங்கார நீலி, இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கேடுவினை தீர்ப்பவளே, கேட்டதெல்லாம் கொடுப்பவளே, ஊரெல்லாம் வாழ்பவளே, உலக ஆளும் நாயகியே.
கெடுவினை தீர்ப்பவளே, கேட்டதெல்லாம் தருபவளே, ஊரெல்லாம் ஆள்பவளே, உலக ஆளும் நாயகியே.
நீலி குங்குமக்காரி வேதம் கொண்ட மாறி நீ வீரமகாளி.
கோபம் நீலி என் குங்குமக்காரி, வேதம் கொண்டதாயி என் வீரமகாளி.
பெருபெற்று விளங்குகின்ற அங்காள நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. பெருபெற்று விளங்குகின்ற அங்காள நீலி இவ பெரம்பூர் வாழுகின்ற வீரமகாளி. கெடுவினை தீர்ப்பவளே கெட்டதெல்லாம் கொடுப்பவளே ஊரெல்லாம் வாழ்பவளே உலக ஆளு நாயகியே.
கேடுவினை தீர்ப்பவளே கேட்டதெல்லாம் தருபவளே ஊரெல்லாம் ஆள்பவளே உலக ஆளு நாயகியே.
நீலி குங்குமக்காரி வேதம் கொண்ட மாறி நீ வீரமகாளி.
கோபம் நீலி என் குங்குமக்காரி, வேதம் கொண்டதாயி என் வீரமகாளி. கோபம் நீலி என் குங்குமக்காரி, வேதம் கொண்டதாயி என் வீரமகாளி. கோபம் கொண்ட நீலி என் குங்குமக்காரி, வேதம் கொண்டதாயி என் வீரமகாளி.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெருமதிப்பிற்குரிய தாய்மார்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பி மண்ணை பொன்னாக்கி கொண்டிருக்கும் எனதருமை உழவர் பெருங்குடி மக்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால இளைஞர்களே, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என இந்நிகழ்விற்கு அனுமதியளித்த காவல்துறை அதிகாரி அவர்களே, உங்களது அத்துணை பேருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது கதாபாத்திரத்தை துவங்குவதற்கு முன்பாக, அண்ணே, எங்கேயோ பிறந்து எங்கேயோ வளர்ந்து இங்க வந்து நிக்கிறோம்னா யாரு காரணம்?
சரி. ஆ அம்மா. சரி சரி. யாரு?
ஒண்ணு அப்பா அத்தா நம்மளை பெத்து போட்டாங்க.
அம்மா.
அப்படி இங்க வந்து நிக்கிறோம்னா நம்மளோட சாமி இதோட வழி இல்லாம துணை இல்லாம நீங்க வந்து நிக்க முடியுமா ஐயா?
சரி. ஆ அம்மா அம்மா. முடியாது முடியாது.
எப்பேற்பட்ட சாமி எல்லாரும் கும்பிடுறாளுங்க.
அம்மா அம்மா.
நம்மளோட வழிபாடு எப்படிப்பட்ட வழிபாடு?
எப்படி?
நடுகள் வழிபாடு, நாட்டார் வழிபாடு.
ஆ சரி.
நிஜமா இன்னமும் நம்ம பகுதியில சுயமரியாதை கத்து கொடுத்தவங்க நிறைய பேர் சொல்லுவாங்க.
ஆ அம்மா.
அவங்களுக்கே குரு நம்ம எல்லாரும். ஏன்னா நம்ம பகுதியில நம்மளுடைய நாட்டார்கள் முன்னிலையில திருமணம் நடக்கும்.
சரி. ஆ சரி.
யாரையும் கொண்டு வந்து இங்க வச்சு திருமணம் நடத்துறது இல்ல.
அம்மா அம்மா.
அப்படிப்பட்ட ஆளுங்க. அது மாதிரி நடுகள் வழிபாடு எப்படிப்பட்ட வழிபாடு?
எப்படி?
நம்மளுடைய பாட்டை மட்டும் தான் கும்பிட்டோம். நம்ம குலதெய்வம்னா நம்ம பாட்டை மட்டும் தான்.
அம்மா. அம்மா.
இப்பதான் பஸ் ஏறி போறோம், ரயில் ஏறி போறோம், எங்கெங்கயோ போறோம்.
அம்மா.
நீங்க எத்தனை தெய்வத்தினாலும் கும்பிட்டீங்கனாலும் எந்த தெய்வம் ஆபத்துல உதவாது.
ஆ சரி.
ஆபத்துல உதவுற தெய்வம் உங்க குலதெய்வம் தான்.
ஆ கண்டிப்பா.
குலதெய்வம் உங்க பாட்டை மூட்டை தான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டை மூட்டை துணை இருந்துட்டாலும் நம்ம ஒரு எல்லையில பிறந்திருப்போம்ல, அந்த தெய்வத்தோட அனுகிரகம் இல்லைன்னா இங்க வந்து நிக்க முடியுமா?
அம்மா. சரி. அம்மா.
அப்படி நான் பிறந்தது எந்த ஊரு?
அம்மா.
என் ஊரு சாமி இல்லாம நீங்க நிக்க முடியுமா? அப்படி ஏன் சாமியை வணங்கிட்டு கதைக்குள்ள போயிருவோம்யா.
முடியாது. ஆ சரி.
எப்படிப்பட்ட ஊரு? 21 ஆலயமா இருப்பதுதான் பொட்டில் மேடா. பொட்டில் மேட்டு எல்லையையும் தாயே அவ எல்லையம்மன் காக்கின்றாளா. பொட்டில் மேட்டு எல்லையையும் தாயே அவ எண்ணி மாறி காக்கின்றாளா. 21 ஆலயமா சாமி இருப்பதுதான் பொட்டில் மேடா. பொட்டில் மேட்டு தாயே எல்லையம்மன் காக்கின்றாளா.
இருபத்தொரு ஆலயமா சாமி இருப்பதுதான் முத்தில் மேடா, முத்தில் மேட்டு எல்லையையோ தாயி எல்லையம்மன் காக்கின்றாளா.
திருச்சி அங்க திருச்சி நல்ல மாவட்டமா எனக்கு மணப்பாறை தாலுகாவா, பண்ணப்பட்டி மேல்வாகந்தான் தம்பி பின்னத்தூரு எந்த ஊரா.
திருச்சி அந்த திருச்சி திருச்சி நல்ல மாவட்டமா உனக்கு மணப்பாறை தாலுக்காவா, பண்ணப்பட்டி மேல்பாகந்தா உனக்கு பின்னத்தூரா உந்தன் ஊரு.
கோட்டை நல்ல கோபுரமா சாமி கொடையும் சந்த ஆலமரம்.
கோட்டை நல்ல கோபுரமா சாமி கொடையும் சுத்துற ஆலமரோ.
கோட்டை நல்ல கோபுரமா சாமி கொடையும் சந்த ஆலமரம். ஆலமர அடியினிலே சாமி வாக்கு சொல்லும் கருப்பசாமி. ஆலமர அடியினிலே சாமி வாக்கு சொல்லும் கருப்பசாமி.
திருச்சி அங்க திருச்சி திருச்சி நல்ல மாவட்டமா உனக்கு மணப்பாறை தாலுக்காவா, பண்ணப்பட்டி மேல்பாகந்தா உனக்கு பின்னத்தூரா உந்தன் ஊரு.
காக்கோ எங்கள் தெய்வமையா சாமி கழுவடியான் வாழுமண்ணு.
காக்கோ எங்கள் தெய்வமையா சாமி கழுவடியார் வாழுமண்ணு.
காக்கோ எங்கள் தெய்வமையா சாமி கழுவடியான் வாழுமண்ணு. கழுவடியான் கூட சேர்ந்ததாய் மாரியவளோ ஆளுமண்ணு. கழுவடியான் கூட சேர்ந்ததாய் மாரியவளோ ஆளுமண்ணு.
திருச்சி அந்த திருச்சி திருச்சி நல்ல மாவட்டமா உனக்கு மணப்பாறை தாலுக்காவா, பண்ணப்பட்டி மேல்பாகந்தா உனக்கு பின்னத்தூரா உந்தன் ஊரு.
வீரோ வேளந்த மண்ணு சாமி வீரபத்திரர் வாழுமண்ணு.
வீரோ வீரந்த மண்ணு சாமி வீரபத்திர வாழுமண்ணு.
வீரோ வேளந்த மண்ணு சாமி வீரபத்திரர் வாழுமண்ணு. வீட்டிருக்கும் ரேணுகாம்பாள் தாய் வினைகள் தீர்க்க வந்திடுவாள்.
வீரபத்திர வந்திடுவார்.
ஒரு ஆலயமா சாமி இருப்பது தான் முத்தில் மேடா. முத்தில் மேட்டு எல்லையையும் தாய் எல்லையம்மன் காக்கின்றாளா.
திருச்சி அந்த திருச்சி திருச்சி நல்ல மாவட்டமா உனக்கு மணப்பாறை தாலுக்காவா, பண்ணப்பட்டி மேல்பாகந்தா உனக்கு பின்னத்தூரா உந்தன் ஊரு.
வடக்கு பார்த்த வாசப்படிதாய் வாழ்ந்து வரும் காளியவர்.
வடக்கு பார்த்த வாசப்படி தாயி வாழ்ந்து வரும் காளியவே.
வடக்கு பார்த்த வாசப்படிதாய் வாழ்ந்து வரும் காளியவர். ஊரை காக்கும் காளியம்மா உத்தரையும் காத்திடுவாள்.
திருச்சி அந்த திருச்சி திருச்சி நல்ல மாவட்டமா உனக்கு மணப்பாறை தாலுக்காவா பண்ணப்பட்டி மேல்பாகந்தா உனக்கு பின்னத்தூரா உந்தன் ஊரு.
அண்ணே அண்ணே, எத்தனை பேர் வணங்கிட்டாலும் நான் பேசுறத உங்களுக்கும் நீங்க பேசுறத எனக்கும் புரிய வைக்கக்கூடிய உன்னத மொழின்னு இருக்குல்ல.
அம்மா. சரி சரி. ஆமா. சரி. அம்மா.
மொழினா சாதாரணப்பட்ட மொழியாயா?
ஆ.
பல பேர்த்த காவு வாங்கின மொழி.
சரி.
இதுக்காக பல பேர் உயிரிட்ட மொழியா?
ஆமா.
இப்படிப்பட்ட மொழி தமிழ், செந்தமிழ், உலகத்தோடு பிறந்த தமிழ், கல் தோன்றி மண் தோன்ற காலத்தே முன் தோன்றிய மூத்த தமிழ், உலகிலே இருக்கக்கூடிய அத்துணை மொழிகளுக்கும் தாய் தமிழ்.
எப்படி?
நமது தாய்க்கும் தாயான சங்கம் பல கண்ட இலக்கணம் இதிகாசம். அது மட்டுமாயா?
ஆ.
தோண்ட தோண்ட தேட தேட கடல் சார்ந்த ஆய்வறிஞர்கள்லாம் தகச்சு போறான்.
சரி. ஆ. அம்மா.
ஆமை போன வழித்தடத்தை வச்சு படகோட்டி பல நாடுகளுக்கு வர்த்தகம் பண்ண உலகத்துக்கே அறத்தை சொல்லி கொடுத்த மிகப்பெரிய நாகரிகத்தை சொல்லி கொடுத்த மிகப்பெரிய எல்லாத்துக்கும் வரலாற்றுக்கும் சொந்தக்காரன் தமிழன்.
சரி. அம்மா. ஆ. சரி. ஆ. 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 சரி.
அப்படி மிகப்பெரிய வரலாற்றுக்கு சொந்தக்காரன் இருந்துட்டாலும் பல நல்ல பண்புகளை பாடி நற்பண்புகளை தினம் தினம் பாடி பண்பாடா உருவாக்கி ஒரு கட்டமைப்பு உருவாக்குன ஒரு மனுஷன் இன்னைக்கு தம்மா துண்டு பாட்டிலுக்குள்ள போன கேவலம் எங்க இருக்குது?
ஆ. சரி. ஆ. சரி. ஆமா. பாட்டலு.
இங்க தானே இருக்குது.
அம்மா.
அப்படிப்பட்ட ஆளுங்க தான் நம்ம.
சரி.
நம்ம கட்டி வச்ச கோயில் தஞ்சை பெரிய கோயில். நம்ம முப்பாட்டை ராஜராஜ சோழன் கட்டி வச்சுட்டு போயிட்டான்.
அம்மா. அம்மா. ஆ.
அங்க கோயில்ல எழுதியிருக்கான், தமிழ்ல எழுதி வச்சிருக்கான்.
என்னன்னு?
தமிழ்ல தான் எழுதியிருக்கான்.
ஆ.
ஆனா அந்த கோயிலே ராஜராஜன் தான் கட்டினான்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகி போச்சு?
சரி. எத்தனை நாள்?
வேற ஒருத்தர் வந்து சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு.
ஆ.
அதனால என் அன்பு சொந்தங்களே, எத்தனை மொழிகள் வேணாலும் கத்துக்கங்க, அது உங்க விருப்பம்.
சரி. சரி.
ஆனா உங்க தாய்மொழிய கொஞ்சம் கத்துக் கொடுங்க, அது ஏன்னா உங்க கடமைன்னு சொல்லிக்கிட்டு அந்த தாய்மொழி கடவுளை வணங்கணும் அப்படின்னா அதுக்குன்னு உரித்தான ஒருத்தர் இருக்கான்ல, நம்ம அப்பே முருகப்பெருமான் இருக்கான்ல, அவனை பத்தி ரெண்டு வார்த்தை படிச்சுட்டு கதைக்குள்ள போயிருவோம்யா.
அம்மா. ஆ. சரி. ஆ. சரி. யாரு? அம்மா. அம்மா.
தீர்த்தம் கொட்டும் தேவர் மலை, தேவர் எல்லாம் வாழுமலை ஐயா, தேவர் எல்லாம் வாழுமலை, விராலிமலை சோலையிலே கந்த வேலையா, உனக்கு பூஜை முகம் காணுதுவார் முருகவேலையா. தீர்த்தம் கொட்டும் தேவர் மலை, தேவர் எல்லாம் வாழுமலை ஐயா, தேவர் எல்லாம் வாழுமலை, விராலிமலை சோலையிலே கந்த வேலையா, உனக்கு பூசை முகம் காணுதுவார் முருகவேலையா.
ராலிமலை சோலையில கந்த வேலையா, உன்னை முகம் காணுவார் முருக வேலையா.
மலைக்கு மலை அழகா மலை வாழும் வாசனையா, மலைக்கு மலை அழகா மலை வாழும் வாசனையா, மலை வாழும் வாச எங்க கந்த வேலையா, மலை வாழும் வாச எங்க கந்த வேலையா, மயிலேறி வாரும் ஐயா முருக வேலையா, ஐயா மயிலேறி வாரும் ஐயா
ஏ ஏ ஏ. முருகவேலையா.
சந்தனத்தானே ஏலேலோ, சந்தனத்தானே ஏலேலோ,
ஏ நந்தனத்தானே ஏலேலோ, நந்தனத்தானே ஏலேலோ.
ஏதந்தனத்தானே ஏலேலோ, ஏதந்தனத்தானே ஏலேலோ. அறுபட வீடு நீ குடி கொண்ட காடு, ஆறுமுக யாரு நம்ம பாட்டன் தான கூறு.
ஆறுபட வீடு நீ குடியிருந்த காடு, ஆறுமுகம் யாரு நம்ம பார்த்த நானு கூறு.
பாசி படர்ந்த மழை பங்குனி தேரோடு மழை, பாசி படர்ந்த மழை,
வாசி வளர்ந்த மலை பங்குனி தேரோடு மலை,
ஊசி படர்ந்த மழை கந்த வேலையா, ஊசி படர்ந்த மழை கந்த வேலையா, உத்திரசம் காக்கி மழை முருக வேலையா, ஐயா
முத்திரத காக்கி மலை முருகவேலையா.
நானே நானே கொடுதில்லே லேலேலோ, நானே நானே கொடுதில்லே லேலேலோ.
தானே நானே ஒரு லேலேலோ, தானே நானே ஒரு லேலேலோ.
பார்வதியின் புத்திரனே பங்குனியில் உத்திரனே, பார்வதியின்
புத்திரனே பங்குனியில் உத்திரனே,
உத்திர தினத்தினிலே கந்த வேலையா,
உத்திர தினத்தினிலே கந்த வேலையா.
உன்னைக்கண ஓடி வார முருக வேலையா,
ஐயா உன்னை கடை ஓடி வார முருக வேலையா.
நானே நானே கொடுதில்லே லேலேலோ, நானே நானே கொடுதில்லே லேலேலோ.
ஏ தானே தானே ஒரு லேலேலோ, தானே தானே ஒரு லேலேலோ.
இருப்பது பழனி மலை இடுவர் கடவர் மக்கள்
இருப்பது பழனி மலை இடுப கடவுள்
பழனி மலை வாழும் எங்க கந்தையா,
பழனி மலை வாழும் கந்த வேலையா.
மக்கள் வீடு தீர்க்க வேணும் முருக வேலையா, ஐயா
கவினை தீர்க்க வேணும் முருக வேலையா.
அறுபட வீடு நீ குடி கொண்ட காடு, ஆறுமுக யாரு நம்ம பாட்டன் தானு கூறு.
அறுமுக வேலையில குடியிருந்த காடு, ஒரு முகம் யாரு நம்ம பார்த்த நானு கூறு.
நானே நானே கொடுதில்லே லேலேலோ, நானே நானே கொடுதில்லே லேலோ. மதுரை ஜில்லா சிவகங்கை சீமை ஞானபுரமத்தக்காடு அருகிருக்கும் சிட்டாம்பட்டி, அதன் அருகாமையில் இருக்கக்கூடிய ஜக்கிப்பட்டி என்பது ஊரா.
சரி. ஆ சரி.
எனது பெயர் சேதுபதி, எனது மனைவி பெயரோ செம்பாய்.
ஆ சரி.
அண்ணே, அந்த சேதுபதி எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா?
ஆ எப்பேற்பட்டவன்?
எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா ஐயா?
எப்படிப்பட்டவன்?
மாடுபிடி வீரன், ஒயிலாட்டக்காரன், சிலம்பாட்ட வீரன், வாழ்வீச்சில சூரன்.
சரி. ஆ சரி. நீங்க ஆ சரி.
அம்மா அப்படி ஊர் மக்களும் நாட்டு மக்களும் பேர் சொல்ற அளவுக்கும் பெருமைப்படுற அளவுக்கு இருந்துட்டாலும் தம்மா துண்டு பழக்கம் இருந்ததுனால, ஒரு சின்ன பழக்கம் இருந்ததுனால, சின்ன பழக்கம் இருந்ததால எனக்கு என்னவோ திருமணமாகி பல வருடம் ஆகுதுங்க.
அம்மா சரி. ஆ என்ன பழக்கம்? அப்படி என்ன பழக்கம்? ஆ சரி. ஆ சரி.
அந்த பழக்கத்தினால இருக்கிற இல்லைங்க, பிள்ளை மட்டும் இல்லைங்க.
ஆ பிள்ளை இல்லை சொல்லிருக்கலாம்ல, பிள்ளை இல்லைங்கிறிய.
ஆமா, எதுக்கு பிள்ளை இல்லாததுக்கு சொல்லியிருந்தா என்ன இருப்பீங்க?
ஆமா, ஒண்ணும் பண்ணிருக்க பாருல.
அதுக்குதான் மணப்பாறைக்கு ஐஸ்வர்யா மருத்துவமனை கொண்டு வந்துட்டான் பாரு.
ஆமா, செயற்கை.
ஆமா, இப்ப பிள்ளை பக்கம் கூட சேர் இல்ல. அப்படி இருந்துட்டாங்க.
ஆமா.
இங்க பாருங்க, இந்த சேதுபதிக்கு தப்பான பழக்கம் என்ன பழக்கம் தெரியுமா?
ஆ சரி. என்ன பழக்கம்?
அது தப்பான பழக்கம்லாம் கிடையாதியா.
ஆ சரி.
தப்பான பழக்கம்லாம் இல்ல. இந்த ஊர் மக்கள் நாட்டு மக்கள் தான் இப்படி பேசிட்டு இருக்காங்க.
எப்படி?
அவங்களுக்கு புத்தி இல்ல, அவங்க அறிவு ஆளுக, அவங்க கிறுக்கு பயலுக எல்லாரும், கேன பயலுக எல்லாரும்.
ஆ நாங்க ஆமா, நாங்க கேன பையன்.
எங்க
ஏங்க நீங்க நாடகத்தை கூட்டியிருந்தீங்கல்ல?
இல்லங்க, அப்படி நான் தாங்க திட்டுறேன் அவங்கள, நான் தான் திட்டுறேன் அவங்கள.
ஆ சரி. ஆமா.
ஆமா, என்ன பழக்கம் அது?
என்ன பழக்கம்?
ஊர் உலகத்துல இல்லாத பழக்கமா?
சரி.
மாட்டை பிடிச்சா பொற்காசுகள் தருவாங்கல்ல, பரிசு பொருள் கிடைக்கும்.
ஆ ஆமா.
பரிசு பொருள் வச்சு என்ன தெரியுமா பண்ணுவேன்?
என்ன பண்ணுவ?
ஆமா, உடம்பு அழுக்கையா இருக்கும்ல, நல்லா தூங்கணுங்கிறதுக்காக எங்கடா கல்லு தண்ணி கிடைக்குதுன்னு தேடி போவேன்.
ஆ சரி. ஆ
கல்லு தண்ணி தூங்குறதுக்கு தாயா.
கள்ளு தண்ணி.
ஆமா, உங்க காலத்துலதான் எதை தடை பண்ணணுமோ அதுக்கு கடை போட்டு விற்பீங்க, எதை விற்கணுமோ அதுக்கு தடை போட்டு வச்சிருப்பீங்க.
ஆ சரி. ஆமா.
சரி, அரசியல் வேணாம் நமக்கு, பல பேர் சண்டைக்கு வருவாங்க, அப்படித்தானே?
ஆ சரி. ஆ
அதனால எங்கடா கல்லு கிடைக்குதுன்னு தேடி போவையா.
சரி.
கல்லுனா சாதாரண கல்லு இல்லையா?
எப்படி?
மணியங்குறிச்சி பக்கத்துல காடையம்பட்டின்னு ஒரு ஊரு, அருமையான ஊரு.
ஆ சரி. ஆமா.
பார்க்க ஆல்ரவுண்டுக்கார மாதிரி ஒரு தம்பி இருப்பேன்.
ஆனா வெள்ள.
இவன் இல்ல, அவன் இறக்குவான் பாரு கல்லு.
ஆமா. ஆ பேரு?
அப்படிப்பட்ட கல்லு, ஒரு மரத்து கல்லு குடிச்சாலும்.
அந்த பையன் பேரு?
அவர் பேரு மோகன் ராசு, இவர் பேரு
சரி. ஆ இவர் பேரு ஆனந்தராஜ்.
ஆனந்தராசா.
ஆமா.
ஆனா இவர் மாதிரியே இருப்பாரு.
இன்னைக்கு நைட்டு கல்லு வித்துக்கிட்டு தான் தர்றாங்க.
விட்டு தந்துடுறாங்க. ஆமா, அப்படி அவர்கிட்ட கல்லு வாங்கி குடிச்சிட்டோம்னா நமக்கு ஒரு ஆனந்தம்யா.
ஆ சரி.
ஆனா அந்த கல்லு பத்தாது, தூக்கம் வராதியா.
ஆமா. சரி. ஆ என்ன பண்ணுவ?
என்ன தெரியுமா பண்ணுவேன்? அப்பதான் கிறுக்கு புத்தி ஏற்படும், சவலை உண்டாகும்யா.
எப்படி?
என்ன தெரியுமா தோணும்?
ஆ
எங்கடா சாராயம் கிடைக்குதுன்னு தோணும்.
சாராயம்.
சாராயம், சாராயம்னா கம்மியான சாராயம் இல்ல, கெட்ட சாராயம்லாம் கிடையாதியா, அருமையான சாராயம்.
ஆ எப்படி? ஆ சரி.
எங்க தெரியுமா காய்ச்சறாங்க?
எங்க?
இந்த வடநாடு கையாட்டி பக்கத்துல லஞ்சமேடுன்னு ஊரு.
ஆமா. லஞ்சமேடு.
லஞ்சமேடுன்னு வாழ்க்கை மிருதங்கார தம்பி மாதிரியே ஒருத்தர் இருப்பாரு.
ஆமா. ப்ரோ, லஞ்சமேடுன்னு மழுங்கிருந்தேன் கூட எந்திரிச்சு பாக்குறான் ப்ரோ.
ஆமா, யாரு?
அங்க பாரு, அவன் லஞ்சமேடுனாலே ஒரே குறிக்கோளா தெரிவேன்.
இல்ல இல்ல, செல்லம்பட்டின்னு ஒரு ஊரு.
ஆ சரி
அங்க சிவசக்தி தம்பின்னு ஒரு வயதான் காய்ச்சுறேன்.
சரி. செல்லம்பட்டியில.
ஆமா ஆமா, அவங்க போய் குடிச்சப்பாங்க அருமையான சாராயம்.
ஆ சரி. சாராயம்.
அந்த சாராயத்தை குடிச்சு எனக்கு போத பத்தல.
சரி.
நாங்க ஒரு காய்ச்சறாரு பாரு, அவர்கிட்ட தான் சொல்லியிருக்கேன் 2 கப்பு வாங்கி அடிக்கலாம்னு.
ஆ கொண்டு வந்துருவாங்க.
நெசந்த அண்ணன் வேகமா காய்ச்சி உள்ள கொண்டு வா.
ஆ
அவங்க இப்படி மாதிரியா அப்படி அந்த சாராயத்தை குடிச்சிட்டாலும் போத பத்தல.
சரி. ஆ சரி.
அதனால என்ன தெரியுமா வேணும்?
என்ன பண்ணணும்?
இன்னும் ஒரு கிறுக்கு புத்தி தோணும், வக்கிரமா தோணும்.
ஆ எப்படி எப்படி?
என்ன தெரியுமா தோணும்?
ஆ
எங்கடா கஞ்சா கிடைக்குதுன்னு தோணும்.
கஞ்சா.
கஞ்சா
அதுதான் மணப்பாறை ஏரியா சரௌண்டிங்ல விற்கிறாங்களே.
அங்கதான் வர இரு. எங்க தெரியுமா கிடைக்குது?
எங்க
இந்த மணப்பட்டி பூதம் வருது பூதம் வருதுன்னு சொல்லுவாங்க.
வந்துட்டாங்கயா?
அப்படிப்பட்ட ஊரு.
சரி.
பூதத்துக்கே சரக்கு கொடுக்கக்கூடிய ஊருங்க அந்த ஊரு.
ஆமா.
அப்படிப்பட்ட ஆளுங்க 2 நாளைக்கு முன்னாடி தான் பூதமே போய் சேர்ந்துருச்சு.
ஆமா.
அப்படித்தானே? அந்த ஊர்ல பார்க்க கணபதினு ஒருத்தர் இருப்பாரு.
என்னை மாதிரி. ஆனா இல்ல.
உங்களை பச்சை நிற பனியன் போட்டிருப்பாரு.
சரி. நானு சரி.
உங்களை மாதிரிக்கவே. ஆனா நீங்க இல்லைங்க, அந்த மாதிரி இருப்பாரு.
இந்த பொட்டெல்லாம் வச்சிருப்பாரு.
எப்பவுமே பச்சை நிற துண்டு போட்டிருப்பாரு.
சரி.
அது எதுக்குன்னு எனக்கும் தெரியல.
எதுக்கு?
அவருக்கு ஏன்னா கஞ்சா வியாபாரம் பண்றாருல்ல, விவசாயி, கஞ்சா விவசாயி.
அண்ணே விவசாயம் அண்ணே. ஆமா. அந்த ஐயோ அட பாவியல.
அவர்கிட்ட போய் 2 இழுப்பு இழுத்தாதான் நமக்கு இன்னும் கொஞ்சம் இதா இருக்கும்.
சரி.
இப்பெல்லாம் என்ன போதை குடிச்சிட்டாலும் சரியா, எதை போட்டாலும் சரி, போதையும் வரல, எதுவும் வரல.
சரி. சரி.
ஏன்னா எல்லாம் பணம் பணம்னு சொல்லி எல்லாத்துலயும் கலப்படம் ஆக்கிட்டாங்க.
அம்மா. சரி.
அப்படி ஆக்கிட்டாலும் எனக்கு பிரச்சனை இல்லையா? அதனாண்டி என்ன தெரியலங்க, அது எல்லாமே தூயமா இருந்துச்சு அப்படின்னா கூட பிள்ளை கூட இருந்திருக்குயா.
சரி. அம்மா. சரி.
கலப்புல போட்டுதான் இப்ப பிள்ளை கூட பிக்க முடியல, எந்திரிக்க கூட முடியல.
முடியல. எந்திரிக்கு என்னது?
ஆமா, எல்லாமே தான் மரம் நல்லா மட்டுப்பட்டு போகுது.
சரி.
அது நமக்கு அந்த பழக்கம் இல்ல, இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும் வீட்டுல ஒத்துறது.
சரி.
சரிங்க, இப்படி இந்த பழக்கம் இருந்தனாலே என்ன தெரியலங்க, பிள்ளை மட்டும் இல்ல, பிள்ளை இல்லாத எனக்கு வருத்தம் இல்லைங்க.
சரி.
என்னத்துக்கு பிள்ளை சிங்காம இல்ல? எவன் அப்பனுக்கு ஆத்தாளுக்கு சோறு ஊத்துறான்,
இந்த பிள்ளைனே.
எவன் பிள்ளைக்கு சோறு ஊத்துறான், அப்பனுக்கு யாரையா சோறு ஊத்துறான்?
சரி. அம்மா
பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. பொத்தி பொத்தி
ஊத்த மாட்டாம இன்னைக்கு ஓடிட்டு இருக்கிறாங்க பிள்ளைங்க.
அடிச்சு இன்னைக்கு ஒரு பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டாங்க.
ஆமா.
இப்படித்தான் தின்ன சரி ஒருத்தர் திருறான். அப்படி இருந்துட்டாலும் சரியா, இந்த சேதுபதி இப்படி ஊதாரியா சுத்திட்டாலும் சரி, எங்க ஆத்தால போட்டு அடிச்சுட்டாலும் சரி, அப்படிப்பட்ட ஆள் குடும்பக்காரன் தான் நானு.
சரி. சரி.
ஆனா எங்க ஆத்தா என்னை பொத்தி பொத்தி வளர்த்தாயா.
பொத்தி பொத்தி எப்படி துண்டு போட்ட?
பொத்தி பொத்தி சின்ன பிள்ளையா இருக்கும் போது ஆராட்டி சீராட்டி என்னை வளர்த்தாயா.
உன்னைய எதுக்கு வாங்கித்தானே ஆகணும்.
எதுக்காக? உங்கள்கிட்ட அந்த பாடு வாங்கணுங்கிறதுக்காக. எப்படி தெரியுமா வளர்த்தா?
எப்படி?
ஓலையில கூற வச்சு ஒத்த கல்லு சோறடுப்பி, ஓலையில கூற வச்சு ஒத்த கல்லு சோறடுப்பி, செல்ல மகனா உறங்க சிலையில தூரி கட்டி, செல்ல மகனா உறங்க சிலையில தூரி கட்டி, தானுறங்க கூடாமே தங்க முகம் வாடாமே, தானுறங்க கூடாமே தங்க முகம் வாடாமே, எறும்பு தீண்டாமே பூச்சி பொட்டு தீண்டாமே, எறும்பு தீண்டாமே பூச்சி பொட்டு தீண்டாமே, பொத்தி பொத்தி வளர்த்தவளே எம்பாயி வைரமணி, ஆராட்டி வளர்த்தவளே எம்பாயி வைரமணி. அப்படி பொத்தி பொத்தி வளர்த்துட்டாலும் நமக்கு புத்தி வளர்ந்ததுக்கு அப்புறம் தானே கவட்டியா போயிடுறேன்.
சரி. அம்மா.
சண்டை பயங்கரமா போடுவையா. என்ன மாதிரி ஒரு மோசமான எவனும் இல்ல.
சரி.
எப்படிப்பட்ட தெரியுமா?
வெட்டி
ஊர சுத்தும் வெள்ளையத்த மகனும் உண்டு. வெட்டி பய என்ன போல எத்தனையோ பேரும் உண்டு. தட்டு கெட்ட தம்பியும் உண்டு, கூறு கெட்ட தாரமும் உண்டு, கேடு கெட்ட அண்ணனும் உண்டு, கூறு கெட்ட தம்பியும் உண்டு. கெட்டு போன தாயி இல்லையடியாத்தா, கெட்டு போன தாயி ஏதோ இல்லவே இல்லை அடியாத்தா. அப்படி நீ பொத்தி பொத்தி வளர்த்துட்டாங்க.
சரி.
நமக்கு வளர்ந்ததுக்கு அப்புறம் நமக்குன்னு ஒருத்தி வந்தார்ல, அவதான் உலகம்.
ஆ. சரி. ஆ.
மத்ததெல்லாம் அப்படித்தான்.
சரி. அம்மா.
அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம யாரு, எந்த ஊருக்காரே, பேர்பட்ட ஆள் சொல்லிடுவோமா?
ஆ. சரி. அம்மா.
ஹல் ஹல். அடடா சேதுபதி ராமனடா, சேதுபதி ராமனடா, இந்த சண்டாள சேதுபதி நம்ம ஐயக்காரே சூரனடா.
சேதுபதி ராமனடா, சேதுபதி ராமனடா, இந்த சண்டாள சேதுபதி நீ மயிலக்காலே சூரனடா.
ஐயனா வேட்டையில வீரனடா, வேட்டையில வீரனடா, இந்த சண்டாள சேதுபதி நான் வில்லம்புதா காரனடா.
அட நீ வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா, நீ வில்லம்புதான் காரனடா.
ஐயா மதுரை மாநகரம், மதுரை மாநகரம், இந்த சண்டாள சேதுபதி எனக்கு மாடடையும் கண்ணாகுணம்.
ஏ. ஏய். அட நீ மதுரை மாநகரா, மதுரை நல்ல மாநகரா, நீ மாடனையும் தல்லாகுளம்.
ஏய். ஐயனா வேட்டையில வீரனடா, வினோத் மாச வேட்டையில வீரனடா, நான் வில்லம்புதா அரனடா.
ஆமா. அட நீ வேட்டையிலே வீரனடா, வேட்டையிலே வீரனடா, நீ வில்லம்புதான் காரனடா.
அடடா சேதுபதி எப்படிப்பட்ட ஆளியா?
எப்படி?
எப்படிப்பட்ட ஆளு?
ஆ.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, இந்த சேதுபதி சிவகங்க சிவக்காரன்டா.
சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா.
சேதுபதி, நான் தான் சேதுபதி, அடடா சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்க சிவக்காரன்டா.
ஏ சேதுபதி நாட்டுக்காரன்டா, சேதுபதி சிவகங்கை சீமக்காரன்டா.
யானமட, அடடா யானமட, அடடா யானமட வந்து கடடா, சேதுபதி அருகருக்கு சக்கம்பட்டிடா.
ஏ யானமலை ஒத்த கடடா, இந்த சேதுபதி அருகருக்கு சக்கம்பட்டிடா.
சக்கம்பட்டி சிவக்காரன்டா, சேதுபதி சந்தனகா பிறந்தவன்டா.